South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram மலை விவகாரம் தொடர்பாக இன்று இந்து அமைப்பினர் மற்றும் பாஜக உள்ளிட்ட பல கட்சிகள், பல அமைப்பினர் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. இப்போ அதற்கு அனுமதி கொடுக்காம 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் உள்ளிட்ட நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சங் பரிவார் அமைப்பினர் அவங்களுடைய திட்டத்திற்கு நம்ம பலத்த அடி கொடுக்கணும், இன்னொரு புறம் அந்த நபர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல இந்த மலையினுடைய விவகாரத்தை பொறுத்தவரையில அந்த மலையில் 3 பேருக்கு உரிமை இருக்கிறது. முதலில் குறிப்பாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா, அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் கூட லண்டன் தீர்ப்பு இருக்கிறது என்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார். அது என்ன லண்டன் தீர்ப்பு என்று நாம் விவரமாக பேச வேண்டியிருக்கு. நான் அதுக்கு செல்வதற்கு முன்பாக எப்படி 3 பேருக்கு அதுல பங்கு இருக்கிறது, அதுல சங் பரிவார்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. 3 பேர் என்று சொன்னால் மலை உச்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதுதான் அந்த சிக்கந்தர் தர்காவினுடைய உரிமைதாரர்கள். அந்த சிக்கந்தர் தர்கா என்று சொன்னால் அது சிக்கந்தர் தர்கா மாத்திரமல்ல, அந்த தர்காவை சுற்றி இருக்கக்கூடிய கொடிமரம், அதற்கு அருகாமையில் இருக்கிற நெல்லித்தோப்பு, இப்படி அதற்கென்று வரையறுக்கப்பட்டிருக்கின்ற எல்லைகள் இருக்கின்றன. இதை லண்டன் தீர்ப்பிலேயே சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதன் பிறகு சுதந்திர இந்தியா மலர்ந்ததற்கு பிறகு ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் அதைத்தான் சொல்கிறது. அந்த தீர்ப்பு குறித்தெல்லாம் நான் விழாவரியாக சொல்கிறேன். அதற்கு முன்பாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில் இடங்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. HRNC அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தை அறநிலையத்துறை எப்படி அதை மெயின்டைன் பண்றாங்க, அறநிலையத்துறை அதை எப்படி பாதுகாக்கிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய செய்தியாக இருக்க வேண்டுமே தவிர, அறநிலையத்துறையே சரியாக செயல்படல, அறநிலையத்துறையே இஸ்லாமியர்களுக்கு இடத்தை விட்டு கொடுத்துட்டாங்கிறது போன்ற ஒரு குற்றச்சாட்டை இவர்கள் வைப்பதற்கு முற்படுகிறார்கள். அதற்கு பாஜக நிர்வாகிகள் நடப்பது என்ன, ஸ்டாலின் அரசா அவுரங்கசீப் அரசா என்றெல்லாம் கேட்கிறார்கள். அவுரங்கசீப்பே இந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்த மன்னன் தான். அந்த வரலாற்றுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பவில்லை. இவர்களுக்கு வரலாறும் தெரியாது, இப்போது நிகழ்காலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் தெரியாது. இன்னொன்று, ஒரு புதிய குற்றச்சாட்டை சொல்கிறார்கள், இந்த மலையினுடைய பெயரை மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று. இஸ்லாமியர்களுக்கு அந்த நோக்கம் அல்ல. இவர் சொல்றாருல இந்த லண்டன் தீர்ப்பு, அப்ப கூட அந்த
கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். இந்த லண்டன் தீர்ப்புன்னு ஹெச் ராஜா மேற்கோள் காட்டுறாரு இல்லையா? அந்த நீதிமன்றத்துக்கு வழக்குதாரராக மனுதாரராக சென்றவர்கள் இஸ்லாமியர்களா அல்லது தேவஸ்தானத்தை சேர்ந்தவர்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இஸ்லாமியர்கள் இப்போது வரை நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறவே இல்லை. தேவஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் தான் அன்றைக்கும் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பும் நீதிமன்றத்துக்கு போனார்கள், சுதந்திர இந்தியா மலர்ந்ததற்கு பின்பும் நீதிமன்றத்துக்கு போனார்கள். இன்னொன்று, மலையினுடைய பெயரை மாற்றி அமைத்தது யார் என்று கேட்டால் தேவஸ்தானத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் தான் பெயரை மாற்றினார்கள். முதல்ல thiruparankundram மலைக்கு என்ன பேர் இருந்ததுங்கிறத நீங்க ரொம்ப கவனத்துல கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மலைக்கு பரங்கிநாதர் மலை என்றுதான் பெயர். பரங்கி நாதர் மலை என்றுதான் பெயர். அந்த முருகனுக்கே பரங்கிநாதர் என்றுதான் பெயர் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். வெறுமனே முருகன் கோயில் மட்டும்தான் இருக்கா அங்கன்னு கேட்டா முருகன் கோயில் மட்டுமல்ல, முருகன் கோயில் அல்லாத 2300 வருடங்கள் பழமை வாய்ந்த சமணர் மடம் அங்கேதான் இருக்கிறது. சமணர் படுகை அங்கேதான் இருக்கிறது. ஒரு சிவன் கோயில் ஒன்று அங்கே இருக்கிறது. இப்படி எல்லா மத வழிபாட்டு தலங்களையும் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்க மலையாக அந்த மலை இருக்கு. பரங்கிநாதர் மலைய நீங்க ஏன் பேர் மாத்துனீங்க? பேர் மாற்றியது யார்? பேர் மாற்றியவர்கள் யார் என்று கேட்டால் இந்த தேவஸ்தானத்தினுடைய நிர்வாகத்தில் இருந்தவர்கள். இப்ப இந்த தீர்ப்பு பத்தி பேசணும். இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? நீதிமன்றம் தந்திருக்கிற உரிமையை இஸ்லாமியர்கள் மீறி இருக்காங்களா? இஸ்லாமியர்கள் கேட்கிற இடம், கேட்கிற உரிமை என்பது இந்து சமய அறநிலையத்துறைக்கு HRNCக்கு சொந்தமான இடமாக இருக்கிறதா, அல்லது அந்த சாலைகளை கை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு அந்த போக்குவரத்து இருக்குல்ல, போக்குவரத்து பாதை என்பது பொதுவானது தானே, அந்த பொதுவான பாதைக்கு உரிமை கோருகிறார்களான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த லண்டன் தீர்ப்புன்னு சொல்றாரு இல்லையா ஹெச் ராஜா, 1920ல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை ரயில்வே நிலையம் அமைப்பதற்கு கையகப்படுத்த வேண்டும்னு அரசு ஒரு தாக்கீது ஒண்ணு கொண்டு வருது. தாக்கீது கொண்டு வராங்கன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. கொண்டு வருகிற போது தேவஸ்தானவாசிகள் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. வழக்கு எண் OS 4/1920. இது எங்க போகுதுன்னு சொன்னா மதுரை சப்கோர்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் போகுது. இந்த வழக்கை விசாரிச்சவர் யாருன்னா ஹெச் ராஜாவினுடைய பாட்டனார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ராம் ஐயர் தான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? பேரு ராம் ஐயர் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறாரு. விசாரிக்கிறவர் என்ன பண்றாருன்னா 13 முறை இந்த மலை அடிவாரத்துக்கு வர்றாரு. வந்து அந்த இடத்தினுடைய பகுதிகளை எல்லாம் பார்வையிட்டு ஏறக்குறைய 22 முறைக்கு அதிகமான விசாரணைகள் நடந்ததற்கு பிறகு அவர் சொல்றாரு, 21 சாட்சிகளை விசாரித்து விட்டு மலை மேல் உள்ள தர்கா, கொடிமரம், பள்ளிவாசல், அதன் அருகில் இருக்கக்கூடிய நெல்லித்தோப்பு இவை அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், கீழ்மலை இந்துக்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்புல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருங்கிறத நீதிமன்றத்தின் அந்த நகல்களை வாங்கி இப்போது காவல்துறை இடத்துல ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க, மத கலவரத்தை உருவாக்க பாக்குறாங்கன்னு சொல்லி சமய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எல்லா அமைப்புகளை சேர்ந்தவர்களும் போய் கொடுக்குறாங்கல்ல, அவங்க அந்த காப்பியை கொடுக்குறாங்க. அந்த காப்பியில என்ன சொல்லியிருக்குன்னா, that the Mohammedans are owners 325, 7213, இது வந்து survey number. Following positions are whole top of the hill mosque அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஹோல் டாப் ஆஃப் the ஹில்னா உச்சியில் இருக்கக்கூடிய மலை ஒட்டுமொத்தமும் முகமதியர்களுக்கு சொந்தமானது, அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் முகமதியர்களுக்கு சொந்தமானதுன்னு தீர்ப்புல சொல்லிட்டாங்களா? இப்ப அடுத்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு இடையில இது வந்து செஷன்ஸ் கோர்ட்ல சொன்னது. செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து அடுத்த கட்டமா ஒரு வழக்குக்கு போடுறாங்க. அந்த வழக்குக்கு போகும்போது அதுலயும் இதையே மேற்கோள் காட்டி, ராமையருடைய தீர்ப்பையே மேற்கோள் காட்டி உத்தரவு பிறப்பிக்குது. இப்ப 2 தீர்ப்பு ஆயிடுச்சா? மூன்றாவது தீர்ப்பு இப்ப இதுல இருக்கு. இதுதான் பிரிவியூ கோர்ட், லண்டன் கோர்ட்டுன்னு சொல்றாருல, லண்டன் கோர்ட் தீர்ப்பே இருக்குன்னு சொல்றாருல. லண்டன் கோர்ட்டுக்கு 1930ல போறாங்க. 10 வருடத்துக்கு பிறகு போறாங்க. இந்த 10 வருடத்துக்கு இடையில இங்கேயே ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்துடுது. 2 நீதிமன்ற தீர்ப்பு ஆயிடுச்சு. 1930ல 5 நீதிபதிகள் அமர்வு, 5 நீதிபதிகள் அமர்வுல மரியாதைக்குரிய நீதிபதி மேக்மில்லன் தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுல என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, the top of the hill where the mosque is situated or belongs to Mohammedans. அதாவது உச்சியில் இருக்கக்கூடிய இந்த மலை யாருக்கு சொந்தமானது என்று கேள்வி எழுகிற போது அது முகமதியர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு ராமையர் கொடுத்த தீர்ப்பையே 2 நீதிமன்றங்களும் வழிமொழிஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த இடத்திலிருந்து ஒரு இடத்தை கூட கூடுதலாக இஸ்லாமியர்கள் கேட்கல, அவங்க இடத்தை தான் கேட்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் இந்த பிரச்சனை இருக்கா, இன்னொன்று நீங்க வந்து ஆடு மாடெல்லாம் எடுத்துட்டு போய் மாடு ஆடெல்லாம் கொண்டு போய் பலியிடுறாங்கன்னு சொல்றாங்க. முதல்ல மாடெல்லாம் பலியிடவே இல்லை, கோழி ஆடு இவற்றை பலியிடுவதற்கு அங்கே காலங்காலமாக நடந்து வருவது. இப்ப ஏதோ புதிதாக நடந்ததை போல சொல்றாங்க. இது புதிதாக நடக்கல, தொடர்ச்சியாக நடந்து வர்றதுங்கிறதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. இதை வந்து மரியாதைக்குரிய அமைச்சர் மூர்த்தி அவர்களே அக்னாலேஜ் பண்றாரு. என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இடையில இந்த மாதிரி போய் அங்க போய் அந்த பள்ளிவாசல் தர்காவுல போய் அந்த தர்காவுக்கு சொந்தமான இடத்துல ஆடறுத்து வழிபாடு நடத்துவதற்கு முயற்சிக்கிற போது ஆட்டை வந்து காவல்துறை புடுங்குறாங்க. இல்ல இல்ல நீங்க ஆடை அறுக்கக்கூடாது, இது வந்து இந்து மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்துவதாக இருக்குன்னு சொன்ன பிறகு இந்த பிரச்சனையை நேரடியாக அமைச்சர்கிட்ட எடுத்துட்டு போறாங்க. அப்ப அமைச்சர்கிட்ட எடுத்துட்டு போகும்போது அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இது காலங்காலமா நடக்கிறது தானே, நானே பல தடவை சிக்கந்தர் தர்காவுக்கு போயிருக்கிறேனே, ஏன் இப்படி சொன்னாங்க, நான் என்னன்னு விசாரிக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ அமைச்சர் அக்னாலேஜ் பண்றாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய thiruparankundram மக்கள் சொல்றாங்க, காலங்காலமா இது நடந்து வருவதுதான். இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, வெறுமனே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இங்க போய் வழிபாடு நடத்துறாங்களான்னா அப்படி இல்லை. இந்துக்களும் அங்கே சென்று சிக்கந்தர் தர்காவுல வழிபாடு நடத்துறாங்க. இன்னொன்று, சிக்கந்தர் போர் தொடுத்து வந்தார்ல, அந்த மன்னருக்கு பேர் வந்து ரொம்ப முக்கியம். அதை தான் நீங்க வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது. அவர் பேரு சிக்கந்தர் பாதுஷா. அவர் வந்து பாண்டிய மன்னர்களினுடைய படையை 2 படையெடுப்புல தோற்கடிக்கிறாரு. மூன்றாவது படையெடுப்பு வரும்னு எதிர்பார்க்கிற போது 2 படையெடுப்புல எப்படி தோற்கடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, மதுரைக்கு பூர்வீகமாக இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களை சிக்கந்தர் பாதுஷா தன்னுடைய படையில சேர்த்துக்கிறார். அவருக்கு இவங்களுடைய வியூகம் என்னங்கிறது தெரியாது. வெளியில் இருந்து வந்திருக்கிற காரணத்தால் இங்க பாண்டியர்கள் என்ன வியூகம் வகுப்பாங்க, போர் வியூகம் எப்படி இருக்குதுன்னு தெரியாததுனால மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டிய மன்னர்களினுடைய ஆளுகையை பிடிக்காமல் வருத்தமாக கொஞ்சம் பேர் இருப்பாங்களே, எல்லாருமே 100 விழுக்காடு ஆதரவா இருப்பாங்களா என்ன? அப்ப அந்த மாதிரியான ஆட்களை சேர்த்து கொண்டு அவர்களை உள்ளடக்கித்தான் அந்த போரை சிக்கந்தர் பாதுஷா முன்னெடுக்கிறார். 2 முறை வீழ்த்துறாரு பாண்டியர்கள் படையை. மூன்றாவதாக பாண்டியர்கள் வேறு விதமான வியூகம் வகுக்கிற போது இந்த பாண்டியர்களுக்கு விரும்பாத, பாண்டியர்களோடு இணக்கமாக இல்லாத பாதுஷாவினுடைய படையில இருந்தாங்கல்ல, அந்த படையை சேர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிக்கந்தர் பாதுஷாட்ட போய் மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி பாண்டியர்கள் புதிய வியூகம் வகுத்திருக்காங்க, அந்த வியூகத்தின் அடிப்படையில உங்களை வீழ்த்திடுவாங்க, வீழ்த்திட்டாங்கன்னா உங்களை கொலை பண்ணிடுவாங்க, அதனால இந்த இருக்கு பாருங்க thiruparankundram மலை, இந்த மலை உச்சியில போய் நீங்க இருந்துக்கங்க. அப்பெல்லாம் இந்த தர்கா கிடையாது சார், இந்த கோயில் நிலங்களும் கிடையாது. அதன் பிறகு இந்த குடவரை கோயிலை பாண்டிய மன்னர்கள் தான் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாறு. வரலாற்றை திருப்பி பார்த்தா அதனுடைய தகவல்கள் ஏராளமாக இருக்கு. அப்ப அந்த மலை உச்சியில போய் நீங்க இருந்துக்கங்க, நாங்க கீழே மலைக்கு கீழே பாதுகாப்பு கவசங்களாக இருந்து உங்களை பாதுகாத்துறோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிக்கந்தர் பாதுஷா மலைக்கு ஏறிடுறாரு, கீழே இருந்து அந்த படை பாதுகாப்புகள் தர்றாங்க. மேலேயே அவர் இறந்து போறார். இப்ப இந்த படை பாதுகாப்புல இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, மேல போய் சிக்கந்தர் பாதுஷாவை அங்கேயே அடக்கம் பண்றாங்க. அவருடைய உடல் அடக்கம் அங்கேயே நடைபெறுகிறது. அதுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த சமாதி. இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த படையில இருந்தவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லை. மதுரையிலிருந்து பல பேர் போனாங்கல்ல, இது பல சமூகங்களை சேர்ந்தவர்கள் போய் அந்த படையில சேர்ந்தாங்க. இப்ப இந்த படை வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அங்க ஆடு கோழி இவற்றையெல்லாம் பலியிட்டு சிக்கந்தர் பாதுஷாவுக்கு ஒரு அஞ்சலியை செலுத்துறாங்க. இந்த முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்றாங்க இல்லையா, இப்ப பாண்டி கோயில்ல தான் நடக்குது இல்லையா, அந்த மாதிரியான முன்னோர்கள் வழிபாடு. அப்ப இந்துக்கள் தான் இதை துவக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போதும் இந்துக்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்துக்கள் செய்யறாங்கன்னா உடனே கோயில் நிலத்துல வந்து செய்யறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதுவும் கொஞ்சம் விலாவரியா பேச வேண்டியிருக்கு. ஏன் கோயில் நிலத்துல செய்யக்கூடாது? ஆனா முஸ்லீம்கள் கோயில் நிலத்துல செய்யல, அது வேறு. ஆனா முருகக் கடவுள் என்பது அசைவத்தை படைக்கக்கூடிய ஒரு கடவுளாகத்தான் இருந்திருக்கிறாருங்கிறதுக்கு குறிஞ்சி கடவுள், குறிஞ்சி நிலத்தினுடைய உணவு என்ன என்கிற ஒரு ஆய்வை நீங்க பாத்தீங்கன்னா, குறிஞ்சி நிலத்தினுடைய உணவே பிரதான உணவே அசைவம் தான். பிரதான உணவு அசைவமாக இருக்கக்கூடிய குறிஞ்சி நிலத்தினுடைய இறைவன் எப்படி அசைவத்துக்கு எதிரானவராக இருக்க முடியும்ன்ற ஒரு கேள்வியை லாஜிக்கா ஆராய்ச்சியாளர்கள் வைக்கிறாங்க. அது கூட நம்ம போக வேணாம். முருகாற்றுப்படையை பாடினார்ல நக்கீரர், அவர் வந்து ரொம்ப தெளிவா தன்னுடைய 218வது வரியில சொல்றாரு, சிறுதினை மலைதொடு மறி அறுத்து மரபுன்னு சொல்றாரு. அப்ப மரினா என்னன்னு உங்களுக்கு புரியுதா? நம்ம ஊர்ல செம்மறிங்கிறோம். செம்மறினா என்ன? ஆடு. மறி அறுத்து மரபு அப்படின்னா இறைவனுக்கு நீ வந்து கெடா வெட்டி பொங்க வைக்கணும். மருதினை, மருதினை என்பது சிறுதினை மருதினைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த திணை, இவற்றையெல்லாம் கொண்டு வந்து நீ வந்து ஆடுகளை அறுத்து இறைவனுக்கு உன்னுடைய வணக்க வழிபாட்டை செலுத்தணுங்கிறது குறிஞ்சி நிலத்தினுடைய வழிபாடாக இருந்ததுன்னு திருமுருகாற்றுப்படையை பாடி இருக்கிற நக்கீரர் சொல்லி. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையை தப்பா பாடிட்டாருன்னு சொல்லுவீங்களா? இல்ல திருமுருகாற்றுப்படையே இல்லைன்னு சொல்லுவீங்களா? இவ்வளவு கேள்விகள், இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிற போது திட்டமிட்டு ஒரு கலவர சூழலை உருவாக்கணும்னு பாக்குறாங்க. இதற்கு இடையில இவங்க கலவர சூழலை தான் உருவாக்க பாக்குறாங்கிறதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம் இருக்கு. வக்போர்டுக்கு சேர்மனா இருக்கிறவர் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் நவாஸ்கனி. அதே மாதிரி வக்பு வாரியத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறவர் மணப்பாறையினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமது. இந்த மாதிரி பிரச்சனை எழுந்தோடனே எல்லா இடங்களிலும் இந்த இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலங்களை யார் வந்து மானிட்டர் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இந்து சமய அறநிலையத்துறை மானிட்டர் பண்ணுதோ அது மாதிரி வக்பு வாரியம் தான் மானிட்டர் பண்ணுது. இப்ப வக்பு வாரியத்திலிருந்து நேரடியா ஆய்வுக்கு வர்றாங்க. உண்மையிலேயே என்ன சூழல் இங்கே நிலவுதுன்றதை பாக்குறதுக்காக வர்றாங்க. பார்க்க வரும்போது மலைக்கு மேல ஏறுகிற போது அங்க சிலர் வந்து அசைவத்தை சாப்பிட்டாங்க, அது வீடியோ காட்சிகளா வந்தது. அது உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மதுரை விமான நிலையத்துல ரொம்ப தெளிவா அண்ணன் நவாஸ்கனி அந்த பேட்டியிலேயே சொல்றாரு. அதாவது அசைவம் சாப்பிடுவதற்கே தடை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அசைவம் சாப்பிடுவதற்கெல்லாம் தடை இல்லை. இதற்கு முன்பு சென்றவர்கள் அங்க அசைவம் போய் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆடு, கோழி இவற்றை கீழிருந்து மலைக்கு எடுத்து சென்று பலியிடுவதற்குத்தான் இப்போது தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அசைவம் சமைக்கப்பட்டு இங்கிருந்து மலைக்கு எடுத்துட்டு போனா அதை மேலே எடுத்து சென்று உணவாக அருந்துவதில் எந்த சிக்கலும் இல்லை, கடவுளுக்கு படைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை என்பதை பலர் அங்கே சென்று சாப்பிட்ட காட்சிகளை நானே தான் பகிர்ந்தேன். ஆனா நான் சாப்பிட்டதாக சொல்றாங்க, நான் சாப்பிடல. இன்னொன்னு, முருகன் கோயிலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டதாக சொல்றாங்க, கோயிலுக்கு சொந்தமான இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டதாக சொல்றாங்க. அப்படி நிரூபித்தால் நான் என்னுடைய வக்பு வாரிய தலைவர் பொறுப்பையும் ராஜினாமா பண்ணிடுறேன், நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பையும் ராஜினாமா பண்ணிடுறேன். இன்னொன்னு, மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அவர் கலவர சூழலை உருவாக்க போனாருன்னு. அவர் எந்த இடத்திலும் கலவர சூழலை உருவாக்குவதற்கான ஒரு பேச்சுக்களை கூட பேசவே இல்லை. உண்மை இப்படி இருக்க, திட்டமிட்டு இவர்கள் இந்த பிரச்சனையில் ஒரு அசாதாரணமான சூழலை மதுரையில உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மதுரை மக்களோ thiruparankundram மக்களோ
4 நாள் அறவழி போராட்டம் தான்.
நாங்க அறவழி போராட்டம் தான் மேற்கொள்ள போறோம், ஆனா அதற்கு வந்து தடை விதிக்கப்படுது. மேற்கு வங்காளத்துல கேரளா போன்ற பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஆட்சி நடக்கக்கூடிய அந்த இடங்கள்லயே வந்து பாஜகவுக்கு அனுமதி அளிக்கப்படுது. ஆனால் தமிழகத்துல அப்படி ஒரு நிலை இல்லை, இங்க வந்து ஆங்கிலேயர் ஆட்சி நடக்குது அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. இன்னொரு புறம் திமுகவினுடைய மரபணுலேயே வந்து இந்து மத விரோதம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப இந்து கோயில்களை எல்லாம் புனரமைக்கிற பணியை இதுவரை செய்யாத எந்த அரசும் செய்ய துணியாத பணிகளை இந்த 3 ஆண்டு காலத்தில் சிறப்பாக செய்து முடித்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு தான். எத்தனை கோவில்கள் புனரமைக்கப்பட்டு எத்தனை கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றிருக்கின்றன பட்டியலை HRNCல கேட்டு அண்ணன் ஹெச் ராஜா மாதிரியான ஆட்கள் வாங்கி பார்க்கணும்னு நான் தயவு செய்து கேட்கிறேன். ஒண்ணு, இந்த பிரச்சனை குறித்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சேகர் பாபு இடத்துல பத்திரிகையாளர்கள் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கேட்டாங்க. ரொம்ப அழகா ஒரு பதிலை சொன்னார். இதுவரை எந்த நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அதே நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய எண்ணமாக இருக்கிறது. சுமூகமான முடிவு எட்டப்படுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறதுன்னு சொன்னார். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இதற்கு முன்பு அங்க என்ன நடந்துகிட்டு இருந்தது, என்ன சம்பிரதாயங்கள் நடந்ததுங்கிறது தெரியும். இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் நன்றாகவே தெரியும். ஆனா திட்டமிட்டு அவதூறுகளை பரப்புவது, திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் இந்த நிலத்தை கையகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது, திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் வந்து கீழே வந்து முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல ஆடுகளை கோழிகளை பலியிடுறாங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது ஏதோ ஒரு கலவர சூழலை உருவாக்குவதற்கான நோக்கமா இல்லையே? எதற்காக நீங்க பொய் சொல்லணும்? இப்ப முருகன் கோயில் மட்டும், இங்க இருக்கிற முருகன் கோயில் மட்டும் இல்ல, அறுபடை வீடுல இது ஒரு வீடு, இன்னும் எத்தனை முருகன் கோயில்கள் இருக்கிறது? இப்ப உதாரணமா சொல்லணும்னு நீங்க பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை இருக்கு, அதுக்கு கீழே தானே பாண்டி கோயில் இருக்கு. இப்ப பாண்டி கோயில்ல ஆடு மாடுகள் அறுக்கிறது இல்ல, ஆடு கோழி அறுத்து பலியிடத்தானே செய்யறாங்க. நானே நிறைய பாண்டி கோயிலுக்கு கறி விருந்துகளுக்கு போயிருக்கேன். ஏராளமான ஆடுகளை வெட்டி கறி விருந்துகள் நடக்கிற வைபவங்கள் சிறப்பா நடக்கும். அப்ப நீங்க ஏன் வந்து அந்த இடத்துல இந்த கேள்வியை கொண்டு வந்து கேட்க, அது என்னையா மேல பழமுதிர் சோலை இருக்கும்போது கீழே பாண்டி கோயில் எப்படி வந்து ஆடுகளை அறுக்குறீங்க, இது தவறு தானே அப்படின்னு நீங்க சொல்லல. ஒண்ணு. இன்னொன்று, நேர்த்திக்கடனுக்காக ஆடுகளை அழைத்து கொண்டு திருச்செந்தூர் மலைக்கு போகக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கேன். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி முருகனுக்கு இருக்கக்கூடிய இன்ன பிற வீடுகள், 6 வீடு இருக்கு இல்லையா, இன்ன பிற வீடுகளுக்கு போகக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்போ நீங்க அந்த வணக்க வழிபாட்டை எதிர்ப்பதாக நினைத்து கொண்டு திட்டமிட்டு ஒரு மத கலவரத்துக்கான சூழலுக்கு தள்ளப்படுகிறீர்கள், தள்ளுகிறீர்கள், ஒரு சூழலை உருவாக்குறீங்க. இப்ப வக்போர்டு சேர்மன் மீது இவ்வளவு பெரிய அவதூறு நீங்க சொன்னீங்கல்ல, சேலஞ்ச் பண்ணிட்டு போயிட்டார்ல. அப்ப நீங்க உண்மையிலேயே தெம்புள்ளவர்களாக இருந்திருந்தால், திராணி உள்ளவர்களாக இருந்திருந்தால் என்ன செய்திருக்கணும்? ஆமாங்க, அவர் சாப்பிட்டதுக்கான ஆதாரங்கள் இந்த இருக்குங்க, இந்த இடங்க, இந்த இடத்தினுடைய பின்புலத்தை பாருங்க நீங்க, இது வந்து முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடம்னு ஆதாரத்தோட சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா சொல்லவே இல்லை. ஒன்று. இன்னொன்று, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க, திட்டமிட்டு மாவட்ட காவல் நிர்வாகத்தின் மீதும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் மீதும் தவறு இருக்கிறதாக சொன்னாங்க. அதை நான் நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு தான் சமைத்து எடுத்துக்கொண்டு போவதை யாரும் தடுக்கல, அதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி நானே தான் அந்த படத்தை பகிர்ந்தேன்னு அவர் சொல்றார். அப்போ அவருடைய நோக்கம் தமிழ்நாடு அரசு சரியாக இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்வது அவருடைய நோக்கம். இந்த இடத்துலையும் வந்து அவர் மீது அவதூறை பரப்பி அவர் ஒரு இஸ்லாமியர் என்கிற ரீதியில் பார்த்து அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு ராமநாதபுரத்திலிருந்து எதற்காக இங்கே வந்தார்னு கேட்கிறது அந்த கூமுட்டைகளுக்கு தெரியாது. அவர் ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, வக்பு வாரியத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறார். இது வக்புக்கு சொந்தமான இடமாக இருக்கிற காரணத்தால் அந்த பிரச்சனையில் நேரடியாக அவர் தலையிடுகிறார். இது அவருக்கு இருக்கக்கூடிய தார்மீக உரிமை, அவருடைய கடமை. அவர் கடமை தவறாமல் இயங்குகிறார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தொடர்ந்து பேசுகிற போது திட்டமிட்டு ஒரு கலவர சூழலை உருவாக்குகிறீர்கள் என்று தமிழ்நாடு அரசு கருதுமா கருதாதா? பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்று தமிழ்நாடு அரசுக்கு ஐயப்பாடு இருக்குமா இருக்காதா? அதை சரி செய்ய
அரசு தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்களை பலப்படுத்துறது மூலமா வந்து ஒரு பதற்றத்தை உருவாக்குறாங்க. 800க்கும் மேற்பட்ட போலீசாரை வந்து மாவட்டத்துல குவிக்கப்பட்டிருக்கு. ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி போன்ற எஸ்பி போன்ற நபர்களை வெளி மாவட்டங்கள்ல இருந்து வர வச்சு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ கலெக்டர் சங்கீதா வந்து 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப அண்ணாமலை டெல்லியில என்ன சொல்றாருன்னா, நீங்க எத்தனை நாட்களுக்கு தான் வந்து 144 தடை உத்தரவு போட முடியும், முருக பக்தர்கள் நாங்க வரப்போறோம், நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு அவர் அங்கிருந்து ஒரு அறைகோள் விடுக்கிறார் இல்லையா? அப்ப அதை நாம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
இந்த அறைகூவல் தான் சார் இங்க இருக்கிற பிரச்சனையே. நீங்க விடுக்கிற அறைகூவல் இருக்குல்ல, முருக பக்தர்கள் நாங்க வரப்போறோம். முருக பக்தர்கள் வர்றதுக்கு 144 இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். போராட்டம் பண்றதுக்கு, ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் நடந்து கொள்பவர்களுக்குத்தான் 144 தடை உத்தரவு. பக்தியின் காரணமாக கோயிலுக்கு சென்று வணக்க வழிபாடு நடத்துபவர்களுக்கு 144 உத்தரவு இல்ல. அதை தவறாக சித்தரிக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஹெச் ராஜா இதுக்கு முன்பு என்ன பேசினார்? 2 நாளைக்கு முன்னாடி இந்த 144 தடை உத்தரவு போடுவதற்கான சூழல்கள் இருக்கிறதுன்னு செய்திகள் பரவியதற்கு பிறகு, இந்த போராட்டம் குறித்த செய்திகள் வந்ததற்கு பிறகு மீடியாவுல என்ன சொல்றாரு? நீங்க முகமோதியர்கள், அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன், முகமோதியர்கள் உங்களுக்கு சொந்தமான இடத்துல போய் இந்த வேலையெல்லாம் வச்சுக்கணும், எங்களுக்கு சொந்தமான இடத்துல கோவில் இடத்துலதான் வந்து இப்படிப்பட்ட வேலைகளை செய்வோம்னு சொன்னா அது நடக்கிறதே வேற. அப்புறம் தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுங்கிறத நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னா இது ஒரு மிரட்டுகிற துணி இல்லையா? அப்ப நீங்க போராட்ட களத்துக்கு என்ன நோக்கத்துக்காக வர்றீங்கிறத நீங்களே ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறீங்க. உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் அரசு இது மாதிரியான, அப்ப இந்த 144க்கு யாரு காரணம்னா ஹெச் ராஜா தான் காரணம். இந்த 144க்கு யாரு காரணம்னா அண்ணாமலை போன்றவர்கள் தான் காரணம். நீங்க தான் என்ன பண்றீங்க, அமைதியான வழியில் போராட வேண்டிய அறப்போராட்டத்தை ஒரு தவறான வழிக்கு எடுத்துட்டு போறீங்க. தவறான வழிக்கு எடுத்துட்டு போறது மட்டுமல்ல, உங்கள் பேச்சின் மூலமாக அந்த தவளையும் தன் வாயால் கெடுங்கிறது மாதிரி பேசி பேசி நீங்க கெட்டு போறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்குகிற வண்ணம் பேசுறீங்கும் போது இப்ப அரசுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கத்தானே செய்யும். மக்களையும் பொது அமைதியையும் பாதுகாக்க வேண்டிய உரிமை இருக்கு சார் அரசுக்கு. மதுரை மக்கள் இதுல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க? மதுரை மக்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமியர்களினுடைய உரிமையை யாரும் மறுக்க முடியாதுன்றாங்க. அதே மாதிரி கோயில் நிலங்களில் இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவல, இஸ்லாமியர்கள் அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு முயற்சி செய்யல. இதெல்லாம் மதுரை மக்களினுடைய ஸ்டேட்மெண்ட். இப்பவும் நீங்க South Beat வாயிலாகவே போய் மக்கள்கிட்ட நேரடியா மைக்க நீட்டினீங்கன்னா மக்களுடைய கருத்து என்னங்கிறது உங்களுக்கு ரொம்ப இலகுவா தெரிஞ்சிடும். இப்ப சமய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள் போய் மாவட்ட ஆட்சியரை போய் சந்திக்கிறாங்களே, ஏன் சந்திக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன நோக்கம்? அவங்க அரசுக்கு ஆதரவானவர்களா? இல்ல அரசு தூண்டுதலின் பேரில் போயிருக்கிறாங்களா? இல்ல இஸ்லாமிய இயக்கங்கள் தூண்டுதலின் பேரில் போயிருக்காங்களா? இல்லையே. ஒரு பொது அமைதியை விரும்புகிற சாமானியர்களாக இருந்து அமைப்பு கட்டி நடத்தக்கூடியவர்கள் போறாங்க. ஏன் போறாங்க? உங்களுடைய பேச்சு, உங்களுடைய போராட்ட அறிவிப்பு என்பது மதுரை மக்களினுடைய அமைதியை சீர்குலைக்கிற வகையில் இருக்கு. மதுரை மக்களினுடைய நல்லிணக்கத்துக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிற வகையில் இருக்கு. அதனால்தான் அவர்கள் மாவட்ட ஆட்சியரை போய் சந்திக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களும் இந்த சூழலை விரும்பாதவாறுதான் பார்வையிடுகிறார்கள். எப்படி அவங்களுடைய பார்வை இருக்குன்னா, தேவையற்ற சர்ச்சைகளை இவர்கள் உருவாக்குகிறார்கள், இவர்களுக்கு ஏதோ ஒரு கலவர நோக்கம் இருக்குதுதான். அந்த கலவர நோக்கத்தை மட்டுப்படுத்துவதற்காக 144 தடை உத்தரவு. நான் என்ன சொல்றேன், அண்ணாமலை போலீஸ் ஆபீசர் தானே, இப்போ ஒரு அறைகூவல் விடுக்கிறார்ல, 144 2 நாளைக்கு தானே போட்டிருக்காங்க. முடிஞ்ச பிறகு நீங்க உங்க பலத்தை காட்டுங்க, காவல்துறை தன்னுடைய பலத்தை காட்டும், தமிழ்நாடு அரசு தன்னுடைய பலத்தை காட்டும். அப்ப பார்ப்போம், நீங்க பெரிய ஆளா, தமிழ்நாடு அரசு பெரிய ஆளா, தமிழ்நாடு அரசு இந்த மக்களை பாதுகாக்குதா இல்ல நீங்க இந்த உரிமைகளை பாதுகாக்கிறீங்களான்னு பார்த்துருவோம். நீங்க சீமான் வழியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு வர்றீங்க, அடிச்சு பார்க்கணும்னு ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு பாக்குறீங்க. தமிழ்நாடு அரசு பொறுப்புணர்ந்து செயல்படுகிறது. நீங்க எது வேணுமோ செய்யலாம், குண்டர்களை போல பேசலாம், ரவுடி பட்டாளத்தை போல அறைகூவல் விடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அரசுக்கு ஒரு தார்மீக பொறுப்பும் தார்மீக கடமையும் இருக்கிறது. அரசு அந்த நிலையிலிருந்து இந்த மக்களையும் பொது அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது உங்கள் கண்களை உறுத்தும் என்று சொன்னால் இந்த அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. முதலமைச்சரும் அரசில் இருக்கக்கூடியவர்களும் தீர்மானிப்பார்கள்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.